ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. இரவு எட்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் கிருத்திகை. அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. தேய்பிறை சஷ்டி திதியாகிய இன்றைய நாளில் பொதுவாகவே சஷ்டி திதி அன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், அதாவது பிள்ளைகள் வகையில் சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்தால் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வருங்கிற ஒரு பழமொழியை நம்ம கேட்டிருப்போம். அந்த மாதிரி சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் பிள்ளை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஆனால் கிடைச்ச பிள்ளை வந்து உங்களுக்கு தொல்லையாக இருந்துன்னு வைங்களே, உங்களுடைய பிள்ளை உங்களுடைய பேச்சை கேட்கணும்னு வைங்களே, அதுக்கு இந்த சஷ்டி திதியில் வந்து முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் மெல்ல மெல்ல உங்களுடைய பேச்சை அல்லது உங்களுடைய ஆலோசனைகளை கேட்கக்கூடிய தகுதிக்கு மாறும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஐந்து, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் தன வரவுகள் அதிகரிக்கும்.
ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பங்கு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெட்கமே இல்லாத மனிதனுக்கு துக்கம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கார் வேம்பு கருப்பண்ண சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் விருத்தியாக கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டவங்க மீண்டும் உத்தியோகத்துக்கு போயிருக்கலாமோ அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு அதே தொழிலில் வந்து அடர்த்தியான வருமானங்கள் கிடைக்கும். ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முறையான சிந்தனைகளுக்கு விரைவான செயல்பாடு தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்னல்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இனிமையான வார்த்தைகள் மூலமாக இன்னல்கள் விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. பொதுவாகவே வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன அதாவது பாதையோரத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்கிறவங்க அல்லது பானி பூரி விற்பனை செய்கிறவங்களுக்கு கூட பண வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அல்லல் படும் ஆண்களுக்கு மந்திரமும் அழகான பெண்களுக்கு தந்திரமும் அவசியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க தாடி கொம்பு முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு மேலான ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான் முழுமையான சாதகமாக இருக்கிறதுனால முன்னேற்றமான காலங்களும் முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். ஆர்கானிக் உணவு என்று சொல்லக்கூடிய இயற்கை உணவு விற்பனையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆண்டவன் எழுதிய விதி அழுது புலம்புவதால் அழியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க திவ்ய பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நோக்கங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் நோக்கமெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. பொதுவாகவே வித்தைக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனுபவங்கள் தோல்விகளை எல்லாம் மொத்தமாக பயன்படுத்தி அதாவது கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாவற்றையுமே நம்புபவனுக்கு எப்போதுமே வம்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ரணகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது தன்னுடைய பெண்ணுக்கு தன்னுடைய பையனுக்கு கல்யாண வயசு வந்து கூட இன்னும் கல்யாணம் ஆகலையே, நம்ம பையன் கூட இருக்கிறவங்கெல்லாம் வந்து கல்யாணமாகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே, கல்யாணம்னு ஒன்று நமக்கு நடக்குமா, அதாவது தன்னுடைய பையனுக்கு நடக்குமா பிள்ளைக்கு நடக்குமா அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு திடீரென்று நல்ல இடத்துல நல்ல வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழத் தெரியாத மனிதனும் ஆளத் தெரியாத அரசனும் வீழ்வது சுலபம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க திருப்பூர் சடையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சௌபாக்கியம் பெருகக்கூடிய நாள். அதாவது சந்தோஷம் பெருகக்கூடிய, சௌபாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க ஒற்றுமையாக பேசக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாவமே செய்யாத மனுஷனுக்கு சோகமே இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க கருப்பராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த உழைப்பிற்கான சிறப்புகள் இன்றைய நாளில் கிடைக்கும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த முடியும். பொதுவாகவே சிமெண்ட் சம்பந்தப்பட்ட, செங்கல் சம்பந்தப்பட்ட, மணல் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய தொழில் விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேதாரம் இல்லாத பொருளும் இல்லை, ஆதாரம் இல்லாத உறவும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வானவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு காரியத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய, கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய, நீண்டகால கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல நாள். வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, ஆடம்பர பர்னிச்சர் சம்மந்தப்பட்ட, பீரோ சம்மந்தப்பட்ட, கட்டில் சம்மந்தப்பட்ட, கஜானா சம்மந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேமிப்பு உள்ள குடும்பத்திற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் கலந்த மகத்தான நாளாக இன்றைய நாள் அமையுது. சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய சூழல் மிகுதியாகும். நீண்ட நாள் வழக்குகளில், அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமான சந்தோஷமான தீர்ப்புகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளுக்கு உணவு இல்லை, பணக்காரர்களுக்கு பசி இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க நாகராஜா சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய துயரங்களை தொடத்தெறிந்து சிகரங்களை தொடக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. பழைய இரும்பு வியாபாரத்தில் உள்ளவங்க, பழைய பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவங்க, பழைய பேப்பர் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தையே சுமக்கிறவனுக்கு சுண்டக்காய் பாரமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சந்திர சூடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் மிகுதியாக கூடிய நாள். அதாவது திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடிச்ச மாப்பிள்ளை கிடைக்கக்கூடிய, இஷ்டப்பட்ட கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பெண்ணு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு தகுதிக்கு மேலான இடத்துல வந்து வரன் அமையும். பிடிச்சாலும் பிடிச்சாங்க புளியங்கொம்பா பிடிச்சாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதிக்கு மீறிய வரன் கிடைக்கக்கூடிய, சம்மதம் கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ணன் தம்பி உறவுகளுக்குள் ஜென்ம பகையை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சிநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.